ஹாய், என் பாசமான அன்பான என் யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும், என் பேரம்பேத்திகள் எல்லாருக்குமே ஒரு இனிய இன்பமான மாலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், வாட்ஸ்அவர் வரணும், வாட்ஸ்அவர் வரணும்னு சொல்கிறீங்க. வாட்ஸ்அவர்ன்றது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வீடியோவை, ஒரு 8 நிமிஷம் வீடியோ, 6 நிமிஷம் வீடியோவை நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி, சப்போர்ட் சப்போர்ட்டுன்னு சொல்கிறோம். சப்போர்ட்டுன்றது வந்து நம்ம வீடியோவை பார்க்குறது தான் சப்போர்ட்டு. இப்போ வந்து ஆயா வந்து ஒரு 3 பேர் வீடியோவை நான் டெய்லியும் ஒரு 8 நிமிஷம் வீடியோ நான் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஏன் வீடியோவும் நீங்கள் பார்க்கணும். அதை ட்ரக் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பார்த்து ஃபுல்லாக ஆக்குனா தான் நமக்கு வாட்ஸ்அவர் நிறையா வரும். சரிங்களா? 8 நிமிஷம் வீடியோ ஏன் போடுறோம்னு சொன்னால் அதில் தான் வாட்ஸ்அவரே வரும். அதை வந்து உடனே பார்த்துட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு லைக் கமெண்ட்டை போட்டுறாங்க. அப்படி போட்டால் நமக்கு வாட்ஸ்அவர் கிடைக்காது சொந்தங்களே. உங்களுக்கு யூடியூப்பில் ஜெயிக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வீடியோவை பாருங்கள். சரிங்களா? நானும் பார்க்குறேன், நீங்களும் பாருங்கள். அதுதான் சப்போர்ட்டு. சரிங்களா சொந்தங்களே? அந்த மாதிரி நம்ம பார்ப்போம் வீடியோவை. அதுதான் நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அடுத்தவங்க வீடியோவை எடுத்து போடாதீங்க. மேக்ஸிமம் ஓன் வீடியோ போட்டு பழகுங்க. அப்புறம் லைவு போடும்போது ஃபேஸ் காட்டி போடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நல்லா பார்த்து வீடியோ போடுங்க. அடுத்த வீடியோ எடுத்து போடாதீங்க. அதில் வந்து மானிடேஷன் வராது. வியூவர்ஸ் வரும், லைக் வரும், எல்லாமே வரும். ஆனால் மானிடேஷன் ஆகாது. மானிடேஷன் என்றால் என்ன அப்படின்னு சொன்னால், மானிடேஷன் என்றால் 4000 வாட்ஸ்அவர் முடிக்கணும், 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும். அவ்வளவு இருந்தாலே மானிடேஷன் உள்ளே போயிடும். சரிங்களா? அதனால் அதெல்லாம் ஃபுல்லாகணும்டா. ஒருத்தருக்கு ஒருத்தர் வீடியோவை ஸ்டிக் பண்ணாமல் எல்லோரும் வீடியோவை பாருங்கள். அது உங்களுக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. ஒருத்தர் வீடியோவை பார்த்துட்டு பார்த்துட்டு பாதியில் பாதியில் விட்டுட்டு லைக் கமெண்ட் போட்டுட்டு போயிடுறீங்க. ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவைனாலும் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற புண்ணியமாக இருக்கும். சரிங்களா சொந்தங்களே? எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். நீங்களும் அது மாதிரி ஆயாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் உங்கள் வீடியோவை பார்க்குறேன். வாட்ஸ்அப் நம்பர் இருந்தால் எனக்கு அனுப்புங்க. இல்லாட்டினா ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிடுவோம். சப்போர்ட் பண்ணால் தான் நம்மலாம் யூடியூப்பில் சம்பாதிக்க முடியும். சும்மா வீடியோ வீடியோ போட்டுட்டு வீடியோ பார்க்கல பார்க்காம இருந்தோம்னா ஒன்றுமே ஆகாது. சரிங்களா? எல்லா பேரும் சப்போர்ட் பண்ணிக்கிறோம் ஒருத்தருக்கு ஒருத்தர். சரிங்களா சொந்தங்களே? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லலான்னு இருந்தேன், அதான் சொல்லிட்டேன். பாய்.